ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது sun pedia tamil, நான் உங்கள் சோழராஜன். நீங்கள் நினைத்ததை நடத்தி தரும் இந்த ஒரு மந்திரம் 3 நாள் சொன்னால் போதும். 3 நாள் மட்டும் நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னால் நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சித்த புருஷர்கள் ஆதி காலத்தில் சொன்ன ஒரு ரகசிய முறை தான். இதற்கு ஒரு சில பொருட்கள் தேவைப்படும். இது ஒரு தாந்திரிகம் மாதிரி. இந்த தாந்திரிகம் எல்லாமே நம்பிக்கைக்கு அதிகப்படியான ஒரு வலுவை சேர்ப்பதற்கான ஒரு தந்திரங்கள் தான் தாந்திரிகம். நம்ம ஒரு காரியத்து மேலே செய்யும் போது நம்பிக்கையோடு செய்யணும் என்பதற்காக ஒரு சில விஷயங்களை நமக்கு செய்வதாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க நம்ம முன்னோர்கள். மனசால நினைச்சாலே போதும். இருந்தாலும் கடவுள்னு சொல்லும் போது தெய்வம் மனசுக்குள்ளேயே இருக்கு, நமக்குள்ளேயே இருக்கிறார் கடவுள், கடந்து உள்ளே செல் என்பதற்கான அர்த்தம் தான் இது. ஆனாலும் நம்ம என்ன செய்யறோம்? ஆலயங்களுக்கு போய் நம்ம வழிபடுறோம். ஏன் வழிபடுறோம்? நம்மளால மனதிற்குள் இருக்கிற கடவுளை பார்க்கிற அளவுக்கு பொறுமை கிடையாது. கடவுளாக பாவித்து மனதிற்குள்ளாரையே நாம் தியானம் பண்ணுகிற அளவுக்கு நமக்கான நேர அவகாசம் இல்லை. அந்த சிந்தனையை செலுத்துவதற்கு நமக்கு மனம் ஒத்து போகாது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் எளிமையான வழிகளை குடும்பஸ்தர்களுக்காக கொடுத்தாங்க. சித்த புருஷர்கள், யோகிகள், தவசிகள்லாம் காட்டில் வெறும் இயற்கை சூழ்நிலையில அவர்கள் கண்மூடி மனதுக்குள்ளே இறைவனை காண்பது என்பது அவர்களுடைய வழக்கமாக இருந்தது. அதே சமயத்தில் இல்லத்தரசர்கள், குடும்பஸ்தர்கள் இவர்கள்லாம் அப்படி இருக்க முடியாது. நாட்டில் வாழும்போது குடும்ப சூழல், மனைவி, மக்கள் இப்படிலாம் இருக்கும்போது இவர்களால் கண்மூடி சிறிது நேரம் தியானம் செய்ய முடியாது. அதனால குடும்பத்தோட சென்று ஆலயங்கள்ல வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லி அங்க ஒரு அறிவியல் ரீதியான சில விஷயங்களை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அந்த ஆலய அமைப்பு ஒரு அறிவியல். என்ன அமைப்புனா ஆன்மீக அறிவியல். அது ஒரு பெரிய சாப்டர், அதை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம போய் நம்மளுடைய பிரார்த்தனைகளை செய்யும் போது வெளியில இருக்கிற அந்த தெய்வ ரூபங்களை நினைத்து கண்மூடி உள்ளாரை சிந்தித்து நாம் பிரார்த்தனை செய்யும் போது நாம் அந்த இறை அருளை பெறுவோம். நம்ம நினைத்த காரியங்களை நடத்தி கொள்வதற்கான ஒரு வழி இது. இப்படிதான் நமக்காக உருவாக்கப்பட்டது தான் ஆலயங்கள். இப்போ நாம் என்ன பண்ண போறோம்னா அதே மாதிரி டெக்னிக் தான் நம்மளுடைய இந்த மனதை பயன்படுத்தி நாம் விரும்பிய இந்த விஷயத்தை, எந்த விஷயமாக இருந்தாலும் அதை ஒரு 3 நாள் பயிற்சியின் விளைவாக நம்ம நிறைவேற்றிக் கொள்ளலாம். இந்த மந்திரம் என்பது ஒரு வாக்கியம். அந்த வாக்கியத்தை நம்பிக்கையோடும் உணர்வு பூர்வமாகவும் நம்ம சொல்லும் போது என்ன நம்முடைய ஆசையை, எண்ணத்தின் ஆசையை அந்த மந்திர வாக்கியமாக நம்ம சொல்லும்போது விரைவாக அந்த ஆசை நிறைவேறிவிடும். சித்தர்களும் யோகிகளும் சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆசையை, உங்களுடைய ஆசை இல்லை விருப்பம், அதை தொடர்ந்து 72 மணி நேரம், 72 மணி நேரம் தொடர்ச்சியாக அந்த எண்ணத்தை நீங்கள் சிந்தித்திருந்தால், அந்த சிந்தனை, அந்த விஷயத்தின் மேலே எண்ணத்தை கவனத்தை வைத்திருந்தால் இந்த பிரபஞ்சம் அந்த காரியத்தை உங்களுக்கு நிஜமாக்கி தரும் என்பதுதான் சித்தர்கள் வாக்கு. அதனால ஒரு விஷயத்தை அப்படியே தொடர்ந்து மனதால் பற்றி கொண்டிருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. தொடர்ந்து 72 மணி நேரம் ஒரே ஒரு காரியத்தின் மேல் கண்ணாக சிந்தனையோடு இருக்கிற பட்சத்தில் அந்த விஷயம் உண்மையாக நிஜமாக உன் கண் முன் நிகழும், சித்தர்கள் வாக்கு. அதனால தான் ஒவ்வொரு ஆசையுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறும் வரை நம்ம இடைவெளி விடணும். ஒரே நேரத்தில் பல ஆசைகளை நம்ம சிந்திக்கக்கூடாது. ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஆசைகளை வரிசைப்படுத்தி ஒவ்வொரு ஆசையாக நம்ம நினைச்சு அதை நடத்தி கொண்டு அடுத்தடுத்த ஆசைக்கு போகணும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு அதிசயமான ஒரு மந்திரம் என்னன்னா, அது ஒன்றும் பெரிய ரகசியம்லாம் கிடையாது, டெக்னிக்கோட நம்ம சொல்ல போற மந்திரம். மந்திரம்னா நிறைய அந்த பீஜ வாக்கியங்களை போட்டு வருவதில்லை. உங்களுடைய எண்ணத்தின் வாக்கியம், உங்களுடைய ஆசையின் வாக்கியம். இதற்கு ஒரு சின்ன தாந்திரிகம் போல செய்வது தான். இதற்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளை துணி சின்னதாக, கர்ச்சிப் அளவில் ஒரு வெள்ளை துணி சின்னதாக, மஞ்சள் பொடி கொஞ்சம், கொஞ்சமாக குங்குமம், ஒரே ஒரு மலர் பூ, எந்த கலர் பூவாக வேணாலும் இருக்கலாம், ஒத்த பூ இருந்தால் போதும். இதை மட்டும் எடுத்துக்கிட்டு விடியற் காலையிலே எழுந்து குளித்து சுத்தபத்தமாக சரியாக ஒரு 5 மணி வாக்கில், இந்த பிரம்ம முகூர்த்தத்தோடைய கடைசி நேரங்கள், ஏன்னா 3:30 மணிலேருந்தே பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பிச்சிடும். இதுலேருந்து ஒரு 5:30 வரைக்கும் இருக்கும். 6 மணினா 5:30 வரைக்கும் பிரம்ம முகூர்த்த நேரம் தான். 5 மணிக்கு சரியாக அதுக்குள்ளாரே தயாராகி 5 மணிக்கு காலை நேரத்தில் ஒரு சுத்தமான அறையில், உங்களுக்கு பிடித்தமான அறை அல்லது பூஜை அறை, இப்படி ஏதாவது ஒரு அறையில் குளித்து அந்த அறையில் தனிமையில் எந்த திசை வேணாலும் பார்த்து அமர்ந்துக்கலாம். உங்கள் முன்னாடி அந்த வெள்ளை துணியை வச்சு அந்த துணியில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்த மஞ்சள் பொடியால் ஒரு சின்னதாக ஒரு வட்டம் ஒன்று போடணும். அந்த வட்டத்துக்குள்ளார நீங்கள் வச்சிருக்கிற ஒத்த பூ, அது எந்த கலர் பூவாக இருந்தாலும் அந்த பூவை அந்த வட்டத்துக்கு நடுவில் வச்சுட்டு அந்த பூவின் மேலே நீங்கள் வச்சிருக்கிற கொஞ்சமான குங்குமத்தை அதில் போட்டுரும். அவ்வளோதான். இதை மட்டும் வச்சுட்டு இது ஒரு சாட்சி பொருள் போல, தாந்திரிக சாட்சி பொருள் போல உங்களுடைய மனதை ஒருமைப்படுத்துவதற்கு, நம்பிக்கையை அதிகரிக்க செய்வதற்கு தான் இது. அடுத்தது நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம், அந்த மந்திரமானது, நான் ஆசைப்பட்ட அந்த விஷயம் எனக்கு நிறைவேறிவிட்டது அப்படின்னு சொல்லணும். நான் விரும்பிய, நான் ஆசைப்பட்ட, உங்களுடைய வசதிக்கு எப்படி வேணாலும் வார்த்தையை போட்டுக்கலாம். கரு இதுதான். நான் ஆசைப்பட்ட அந்த விஷயம் எனக்கு நிறைவேறிவிட்டது அப்படி என்பதை 11 முறை சொல்லணும். அதற்கு முன்னாடி நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அந்த விஷயம் நடந்து முடிந்ததாக ஒரு காட்சி, விஷுவலைசேஷன் செய்யணும். ஒரு காட்சியை உங்கள் திரையில ஓட விடணும் கண்மூடி. இப்படி ஒரு 5 நிமிஷம் இந்த வாக்கியத்தை சொல்வதற்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் நீங்கள் விருப்பப்பட்ட விஷயங்கள் நடந்ததாக அந்த துணியின் முன்னாடி அமர்ந்து கண்ணை மூடி சிந்திக்கணும். அந்த விஷயத்து மேலே மட்டும்தான் கவனத்தை செலுத்தணும். என்ன நடந்ததோ, உங்களுக்கு என்ன நடக்க விரும்புகிறீங்களோ அது நடந்ததாக கற்பனை செய்து காட்சிப்படுத்திவிட்டு 5 நிமிடங்கள் கண் மூடி, அதுக்கப்புறமா அந்த விஷயம் எனக்கு நடந்து விட்டது, நான் விரும்பியது, நான் ஆசைப்பட்டது எனக்கு நடந்து முடிந்து விட்டது, நிறைவேறி விட்டது. எப்படி வேணாலும் உங்களுக்கு வசதி என்ன வாக்கியமோ அதை நீங்கள் சொல்லிக்கலாம். இப்படி 11 முறை சொல்லணும். முதல்ல இந்த துணியில் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு கண்ணை மூடி 5 நிமிஷங்கள் காட்சிப்படுத்தணும் உங்களுடைய ஆசையை. அடுத்தது காட்சிப்படுத்தி முடித்துட்டு என்ன நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அதை ஒரு சிம்பிளான ஒரு வாக்கியமாக 11 முறை தொடர்ச்சியாக அந்த வாக்கியம் மாறாமல் அதே வாக்கியத்தை 11 முறை சொல்லணும். சொல்லிட்டு நீங்கள் எழுந்து உங்களுடைய அன்றாட காரியங்களை பார்க்க போயிடலாம். அந்த துணியை யாரும் எடுக்காமல் இருந்தால் அதை பத்திரமாக ஒரு தாம்பாள தட்டிலையோ அல்லது ஒரு தட்டிலையோ அப்படியே எடுத்து ஒரு பேப்பர் போட்டு மூடி உங்கள் பூஜை அறையில் வச்சிடலாம். பூவை மட்டும் நீங்கள் அடுத்த நாள் மாற்றிக்கலாம். பூவை மட்டும் மாற்றிட்டு குங்குமத்தை மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தினமும் ஒரு துணியில் செய்யலாம். 3 நாள் தானே. இந்த துணியை அழகாக மடித்து இங்கே ஒரு பூஜை அறையில் வச்சுருங்க, அவ்வளோதான். இதை கொஞ்ச நாள் கழித்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். அப்போவே பண்ணணும் அவசியம் இல்லை. எப்படி வேணாலும் செய்யலாம். அதே துணியை பயன்படுத்தினாலும் மூடி வச்சுட்டு அடுத்த நாள் பூவை மட்டும் மாற்றுங்க. பூவையும் குங்குமத்தையும் மட்டும் மஞ்சள் நிற வட்டம் அப்படியே இருக்கலாம். இல்லை அடுத்த நாள் ஒரு சின்ன துணி தானே, அடுத்த நாள் ஒரு சின்ன துணி பயன்படுத்திக்கலாம். மொத்தம் 3 நாள் இதை செய்யணும்.
காலை 5 மணிக்கு செய்வது சிறப்பு. முடியாதவர்கள் இரவு 9 மணிக்கு செய்யலாம். எப்போ செஞ்சாலும் நீங்கள் குளித்து சுத்தமாக தூய்மையான ஒரு உடை அணிந்து இதை செய்யணும். அவ்வளோதான். உங்கள் ஆசை நிறைவேறிவிட்டதாக காட்சிப்படுத்திவிட்டு பிறகு நிறைவேறிய அந்த ஆசையை வாக்கியமாக மெதுவாக வாய் திறந்து மெதுவாக உங்களுடைய எண்ணத்தின் ஒருமைப்பாடோட அதை 11 முறை திரும்ப திரும்ப சொல்லிவிட்டு இந்த பொருட்களை எடுத்து பத்திரப்படுத்திட்டு உங்களுடைய அன்றாட வேலையை பார்க்க போயிடலாம். 3 நாள் மட்டும் செய்யுங்க. அதுக்கப்புறம் இதை பற்றி நீங்கள் எதுவும் சிந்திக்க வேணாம். நீங்கள் உங்களுடைய வேலையை பார்க்க போனால் கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றி தரும். அப்பையும் நிறைவேறலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் இன்னும் கவனத்தை வைக்கலைன்னு அர்த்தம். அப்படி கவனத்தை வைக்கலைன்னா நீங்கள் அந்த சிந்தனையை ஒரு குறிப்பிட்ட நேரங்களில் தொடர்ச்சியாக சிந்தித்து கொண்டிருங்கள். அவ்வளோதான். உங்களுக்கு ஓய்வு கிடைக்கிற நேரத்தில் நீங்கள் இப்போ செஞ்ச விஷயத்த சொன்னீங்க இல்லையா, அதை மனசுக்குள்ளாரையே காட்சிப்படுத்தி கொண்டிருங்கள் கிடைக்கிற நேரத்திலெல்லாம். அப்போ விரைவாக அந்த விஷயம் நடந்து முடிந்துவிடும். ஓய்வான நேரத்தில் மட்டும் காட்சிப்படுத்துங்க. நீங்கள் வேலையாக இருக்கும்போது வேறு வேலைக்கு நடுவில் காட்சிப்படுத்துனீங்கன்னா செயல்திறன் இருக்காது. இதற்குன்னு தனியான நேரத்தை ஒதுக்கி கவனத்தை ஒருமைப்படுத்தணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் இதற்காக நேரத்தை ஒதுக்கி காட்சிப்படுத்துங்க, கவனத்தை அதிலே வையுங்க. கண்டிப்பாக இது 100% நிறைவேறிவிடும். இதை தான் சித்த புருஷர்கள் சொன்னாங்க, கவனத்தை வைங்க, காட்சிப்படுத்துங்க, எது வேணுமோ அதன் மேலே அப்படின்னு சொன்னதை தான் இன்னைக்கு அறிவியல் Manifestation, law of attraction அப்படிலாம் மேற்கத்திய நாடுகள் சொல்லும் போது தான் இது நமக்கு தெரியுது. ஆனால் நம் முன்னோர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர்கள் பாஷையில் சொல்லிட்டாங்க, ரகசியங்கள் மந்திரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான் விஷயம். கண்டிப்பாக இது அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பல பேரும் இதை முயற்சி பண்ணி வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. நீங்களும் இதை முயற்சி பண்ணி உங்களுக்கான பல வெற்றிகளை தேர்ந்தெடுத்துக்கொள்ளுங்க. கண்டிப்பாக இது அனைவருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.